Okay, ஒரு டைம் ஸ்டார்ட் now. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பயிற்சி மைய மாநில துணைத் தலைவர் எஸ் ஆலங்குளம் கல்லாலை நாட்டாமை அவரது சின்ன காலை. அந்த காலையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கன்றமாணிக்கம் நாடு கறிஞ்சிவலையபட்டி காளி கருப்பு துணையோடு ஒரு ஆட்டக்காரர்கள் KVP இணைந்த கைகளும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வருமான பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பயிற்சி மைய மாநில துணைத் தலைவர் எஸ் ஆலங்குளம் கல்லாணை நாட்டாமை அவரது காலை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் ஒரு ஒரு ஆட்டக்காரர்கள் கறிஞ்சிவலையபட்டி காளி கருப்பு துணை வீரர்கள். சீட்டு அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா,
அனே மதுரை மாவட்டம் மேலூர் கருப்பர்கள் வீரர்கள். அனே மருத்துவ பரிசோதனை வந்திருக்கே, இறுதி உங்களுக்கு இறுதி அழைப்பு கொஞ்சம் விரைந்து வாங்கனே.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலையா,
துடிப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வெந்த வீரமா,
ஒற்றை காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
குளோபல் மருத்துவமனை அன்பு சொந்தங்கள் விழாமடைக்கு வருமாறு அன்பு அழைக்கப்படுகின்றார்கள். குளோபல் மருத்துவமனையைச் சேர்ந்த அன்பு சொந்தங்கள் பொன்னாடை போற்றி கௌரவிக்க இருப்பதால்
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் அமராவதி நாடு மேல மாகாணம் ஸ்ரீ ஆதினார் அம்மன் ஆசியோடு எஸ் என் முத்துக்குமார் அவரது காலை.
அப்போதே சொல்லியாச்சு. வருவாய்த்துறையை சார்ந்த அன்புள்ளங்கள் விழாமடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். பூரா எழுதுறல எழுதட்டும். சமவந்தி நடந்துகிட்டு இருக்காங்க.
சமவந்தி சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காளையும் சிறந்த காளை, சிறப்பான காளையா.
சங்கம் திடல் கருப்பர்கள் வீரர்கள் மருத்துவ பரிசோதனை வந்துருங்க. சங்கம் திடல் கருப்பர்கள் வீரர்கள் மருத்துவ பரிசோதனை வந்துருங்க.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காளையும் சிறந்த காளை, சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு.
ஆற்றல் மிக்க காளையா. இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா.
துடிப்பு மிக்க வீரர்களா, கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்கள். இன்றைய வீரம் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பயிற்சி மைய மாநில துணைத் தலைவர் எஸ் ஆலங்குளம் கல்லணை நாட்டாமை சின்ன காளைக்கு பெருமை சேர்த்திடமா.
நாளைய வரலாறு. சிவகங்கை மாவட்டம் கறிஞ்சிவலையபட்டி காளி கருப்பு துணையோடு ஒரு ஆட்டக்காரர்கள் KVP இணைந்த கைகளுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
இன்றைய வீர வரலாறு படைப்பதற்கு காளையன் சிறந்த காளை,
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா.
நாளைய வரலாறு. 9 வீரர்களா, கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்கள். இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு காளையன் சிறந்த காளை,
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா.
காலை களம் அமைத்து விடப்பட்ட 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது பெருமைச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
மாடு களம் அவிழ்த்து விடப்பட்ட 5 நிமிடங்கள் முடிவுற்றது. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா,
துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு.
ஆற்றல் மிக்க காளையா. இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஒரு வாழையா,
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, அறிவு மிக்க வீரர்களா.
கட்டுடன் மேனியா, ஆற்றல் மிக்க காளையா.
பொத்தாச்சி குடியிருப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்காம மூக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசை இலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பயிற்சி மையத்தினுடைய மாநில துணைத் தலைவர் எஸ் ஆலாங்குளம் கல்லாணை நாட்டாமை அவரது காலை சின்ன காலை.
அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கன்றமாணிக்கம் நாடு கறிஞ்சிவலையபட்டி காளி கருப்பு துணையோடு ஒரு ஆட்டக்காரர்கள் KVP இணைந்த கைகளும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வருவித்தவனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா,
காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஊசை
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு நிறத்தில் சூட்டிய வடக்கயரும் உன்னை பின்தொடர.
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
எப்படியும் மதுசூதனனை யாரையும் விட மாட்டாருன்னு நினைக்கிறேன். ரொம்படியா தந்துடுறாரு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட,
வெற்றி பரிசு இலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலையா, ஒரு காலையா, வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
9 வீரர்களா? வாசு என்னும் பாம்பை நாராக வினைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்கக்குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
ராவணின் வில்லுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் ஒட்டு வணங்கி வந்த தெய்வமா,
நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா,
அந்த காளையை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. உங்களது கரபூசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
வருவாய்த்துறையை சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபூசை வீரர்களின் ஊக்கம் அருந்த. தற்சமயத்திலே ராஜகம்பீரத்தோடு பலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பயிற்சி மைய மாநில துணைத் தலைவர் எஸ் ஆலங்குளம் கல்லாணை நாட்டாமை அவரது சின்ன காளை
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் கன்றமாணிக்கம் நாடு கறிஞ்சிவலையபட்டி காளி கருப்பு துணையோடு ஒரு ஆட்டக்காரர்கள் KVP இணைந்த கைகளும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரா சீட்டி அடியுங்கள்.
கைதட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, 9 வீரர்களா, கட்டுட மேனியா? தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் பார்ட் 10 நிமிஷம், கடைசி 10 நிமிடம். மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்து என்ற பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா, 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வெந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட, வெற்றி பரிசினை நிலை நாட்டிட, காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கரபூசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை இலை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பயிற்சி மைய மாநில துணைத் தலைவர் எஸ் ஆலங்குளம் கல்லாணை நாட்டாமை அவர்கள் சின்ன காளைக்கு பெருமை சேர்த்திடவா? ஒரு ஒரு ஆட்டக்காரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கறிஞ்சிவலையபட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை இல்லை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? ஒற்றை காளையா, 9 வீரர்களா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அண்ணே, சங்கம் திடல் கருப்பர் குழு வீரர்கள் மருத்துவ பரிசோதனைக்கு வந்திருக்கனே. சங்கம் திடல் கருப்பர் குழு வீரர்கள் மருத்துவ பரிசோதனைக்கு வந்திருக்கனே.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா? வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா, துடிப்பு மிகுந்த வீரர்களா? ஒற்றை காளையா, 9 வீரர்களா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு இலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பு மிகுந்த வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க ஒரு காலையா?
அறிவு மிக்க வீரர்களா? காலை சிறந்த காலை,
சென்ற வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலையா?
துடிப்பு மிக்க வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கைதட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
முடியும் என்பது மூளைத்தனம், முடியாது என்பது கோழைத்தனம். இக்களம் எல்லாருக்கு எக்களம் இல்லை. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். சீட்டி அடியுங்கள், நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
துடிப்பு மிக்க வீரர்களா? அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா?
துடிப்பு மிக்க வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
இன்றைய வீரம் நாளைய வரலாறு.
அந்த வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்க.
கைதட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 4 நிமிஷம், கடைசி 4 நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
9 வீரர்களா? ஐயா தந்த வீரமா? வரும் களமெல்லா வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
சீட்டு அடியுங்க.
கைதட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காளையன் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா? நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம். கடைசி 3 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 3 நிமிஷம், கடைசி 3 நிமிடம்.
பரிசு தொகை பெறுவதற்கு கடைசி 3 நிமிடங்கள் மட்டுமே.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா?
9 வீரர்களா? ஐயா வந்த வீரமா? சீட்டு அடியுங்கள், கை வெட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
கறிஞ்சிவலையபட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? கல்லாணைக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிரு. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 2 நிமிஷம், கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம். சீட்டி அடியுங்கள்.
காளையா காளையா அணைமாட்ட விட்டுருங்க.
காளையர்களா? நடந்து முடிந்த சுற்றில் இருவர்களும் சிறந்த வீரர்கள், சிறந்த காளை.
சிறப்பு நடந்து முடிந்த சுற்றில் வெற்றி பெற்ற சிவகங்கை மாவட்டம்.